SBI வங்கி கணக்கு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா SBI வங்கி கணக்கு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான ஒரு வீடியோ அப்படின்னே வந்து சொல்லலாம். வங்கி கணக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஒரு ஒரு வங்கி கணக்கு வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு அப்படின்றது தொடர்ந்து கொடுக்கப்படும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் வங்கி கணக்கு, ஓகேங்களா, பேங்க் அக்கவுண்ட் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த அறிவிப்பு நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தக்கூடிய வகையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கி கணக்கில் பல்வேறு விதமான வங்கி கணக்கை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக SBI வங்கி கணக்கு நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த அறிவிப்பு உங்களுக்கு கட்டாயமாக மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். நாட்டின் பொதுத்துறை வங்கிகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுத்துறை வங்கி எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா SBI வங்கியை நம்ம சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் அப்பேற்பட்ட SBI வங்கி தங்களுக்கான சேவைகளை வழங்குறதுலையும் பணத்தை, இப்போ பணம் எதனா வந்து கொடுக்கணும் போடணும் அப்படின்னாலும் இந்த டிரான்சாக்ஷனை ரொம்ப அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக பண்ணக்கூடிய வங்கியாக SBI வங்கி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் SBI வங்கி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க யாருன்னா வங்கியுடைய கிளைகளுக்கு சென்றால் அவர்களுக்கு எந்த விதமான அசௌகரியங்களும் ஏற்படக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எந்த விதமான அசௌகரியமும் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டியது SBI வங்கி வாடிக்கையாளர்களுடைய அந்த கிளைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதா. இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா எதுக்குன்னா போவாங்க, சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் இஷ்யூஸு இல்லை மற்ற விஷயங்கள்லாம் வந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே A to Z வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. வங்கியால் வங்கி கணக்கு இருக்கக்கூடிய நபர்களுக்கால என்னென்ன அறிவிப்புகள் எல்லாம் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஸ்டேபிளாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, SBI வங்கி கணக்கு இருக்கக்கூடிய நண்பர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில விதமான அறிவிப்புகளையும் கொடுத்துருக்குறாங்க. பண சிக்கல்கள், பென்ஷன் சிக்கல்கள் எதனா இருந்துச்சுன்னா உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா வங்கியை தொடர்பு கொள்ளவும் சொல்லி இருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து நீங்கள் மோஸ்ட்லி ஷேரும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவிலும் அடுத்தடுத்த காணொலியிலும் வந்து சந்திக்கலாம். இது போல ஒரு ஒரு வங்கி கணக்கு தொடர்பான வீடியோக்களையும் நாம் அதிகமாக வந்து பகிரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.